ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது பார்த்திங்கன்னா மூளையார் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இது வந்து ஒரு 4.5 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. 4.5 ஏக்கர் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 1500 மீட்ரு வரும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஃப்ளாட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இல்லைப்பா எனக்கு ஃப்ளாட்லாம் வேணாம், எனக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்தால் போனால் தங்குறதுக்கு கட்டிக்கலாம், இல்லை நான் அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும் இந்த பூமி. ரோடு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்ரு தான். 300 மீட்டரில் வந்து உங்களுக்கு 300 மீட்டரே வராது, 250 மீட்ரு தான் வரும். பக்கத்தில் சுற்றி வர வீடெலாம் இருக்குங்க. ஈபி இருக்குது, உள்ளே போர் இருக்குது, தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. காடு பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே எப்படி சொல்கிறது, வளர்ந்த காப்பியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏலம் போடுறதுனா ஏலம் போட்டால் சூப்பராக இருக்கும். காஃபி, அவக்கடா, அப்புறம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி நிறையா நம்ம பண்ணலாம். அதில் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு இல்லை, முன்னாடியே சொல்கிறேன் சரிங்களா. ஏக்கர் பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேர்பை நம்ம சிட்டிங் கொடுத்து நல்லா நீட்டாக பேசணும் அப்படின்னாக்கா ஒரு 40 அந்த ரேஞ்சுக்கு கூட நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4.5 ஏக்கர் தான். 4.5 ஏக்கர் பார்த்திங்கன்னா அருமையான பூமி. இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் மெயின் ரோட்டில் இருக்குது அப்படின்னாக்கா ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா 70 லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கொடைக்கானல் ரோட்டில் வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு சரிங்களா. இது வந்து அவ்வளோலாம் அவங்க சொல்லலை. அவங்க வந்து 45 லேக்ஸ் சொல்கிறாங்க. நேர் போய் வாங்க, கூப்பிட்டு வாங்க, இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம கம்மி பண்ணியே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வாங்கி மறுபடியும் ரீசேல் தான் பண்ணுறாங்க சரிங்களா. அவங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொடுக்குறாங்க. நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நிறையா இருக்குது. நார்மலாக கார் போகும் நீட்டாக. உங்களுக்கு வந்து இடத்துக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல மட்டமான பூமி தான். கீழே கொஞ்சம் லைட்டாக ஸ்லோப்பாக இருக்கும், மற்றபடி வந்து பெருசாகலாம் சொல்ல முடியாது சரிங்களா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி என்னால் வாங்க முடியல அப்படின்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணால் கூட ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கராக கூட வாங்கி இதில் பிரிச்சுக்கலாம். 4 பேர் கூட பார்ட்னராக போட்டு வாங்கலாம் சரிங்களா. இன்றைக்கி இருக்கிற இதுக்கு பார்த்திங்கன்னா ஏலம் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 3500 ரூபாய்க்கு போகுது. 1.5 வருஷம் தான். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு காசை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம் சரிங்களா. அந்த மாதிரி தான் நம்ம நிறையா அட்வைஸ் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம், நிறையா இடம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கரண்ட் வசதி ஈபி இருக்குது பாருங்கள், ஈபி இருக்குது, உள்ளே வந்து போர் இருக்குது, உள்ளே ஒரு பழைய காலத்து வீடு இருக்குங்க. அது ஃபுல்லாக ஸ்டோன்லேயே கட்டின வீடு. இந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாம் ஸ்டோன்லேயே கட்டினது தான். அதை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க.
அதை நம்ம வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்து கூட நீட்டாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நம்ம கட்டிக்கலாம். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்மளே அக்ரி நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து காப்பி இந்த மாதிரிலாம் வச்சு நிறைய டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டன்னு தான் வரும் அப்படின்னாங்க. இப்போ வந்து நம்ம 2 டன்னு 3 டன்னு எடுக்கிற அளவுக்கு நம்ம பராமரித்து கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து நியர்பை நம்ம ஓனர் டு ஓனர் தான் செட்டிங். சரிங்களா? இதில் வந்து உள்ளேயோ வெளியோ கமிஷன்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எனக்கு 2% அந்த நார்மலான கமிஷன் கொடுத்தா போதும். சரிங்களா? ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறையா வந்து கண்ணுக்கு முன்னாடியே பார்த்துட்ருக்கேன். நிறையா வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க, ஏமாந்துருக்காங்க. அந்த மாதிரி யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த சேனலவே ஆரம்பித்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டாந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோவில் போகிறோம். நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கொடைக்கானலில் ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு தெரியும். சரிங்களா? ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு போகிற தோட்டத்தை 50 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒர்த்தபிள் இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அதில் ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு இன்கம் இருக்கணும். சரிங்களா? எதுவும் இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் சூட்டபுளாக அமையாது. இது வந்து கரெக்டான மெயின் ரோட்லேருந்து ஒரு 250 மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீட்டாக வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாம் உள்ளே போயிட்டு வரலாம். ரொம்ப தூரமும் கிடையாது. அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இதில் ஃபார்ம் ஹவுஸ், காட்டேஜ் அந்த மாதிரி நிறையா இது கூட நம்ம பண்ணலாம். அது இல்லாமல் சாதிக்காய், ஏலம், கிராம்பு இந்த மாதிரி நிறையா நம்ம விவசாயம் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா நம்ம அட்வைஸ் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். நிறையா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்து எந்தெந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போடுவோம். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? Pannaikadu village, இந்த வில்லேஜில் தான் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட்டு கொடைக்கானல் மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு 250 மீட்ரு, 250 மீட்டரே அதிகம் தான் நான் சொல்கிறது. இந்த டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பட்ஜெட்டில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் போட்டிருந்தோம், அதுவும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதை காட்டிலும் அது சூப்பரான இடம் தான் அதுவும். ஆனால் அங்கே கொஞ்சம் கார் போக முடியாது. இங்கே வந்து கார் ஃபுல்லாக போகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து 45 லேக்ஸ் சொல்கிறாங்க. வாங்க நேரில் வந்து உட்காந்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நிலவரத்துக்கு இந்த மாதிரி இடம்லாம் வாங்கினீங்கன்னா பின்னாடி ரீவேல்யூ கூட உங்களுக்கு அதிகமாகலாம். நீங்கள் இன்றைக்கி ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு பார்க்காம வாங்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு 60 70 அந்த ரேஞ்சுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, ஃப்ளாட் போட்டிங்கன்னா சென்டு எல்லோரும் 2.5 2. எல்லோரும் 2.59 அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அவ்வளோலாம் போட தேவையில்லை. சென்ட் 1 லட்ச ரூபான்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டு கொண்டு அடுத்த வீடியோ.